இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மகிந்தவுக்கு எதிராக 14 வழக்குகள், பரபரப்பாகும் ராஜபக்ச குடும்பம். புதையல் தோண்டுவதற்காக பலி கொடுக்கப்பட்ட இளம்பெண் அனுர வெளியிட்ட அதிர்ச்சி செய்தி. அதிகாலையில் கோர விபத்து, மாணவர்கள் உட்பட 3 பேர் பலி, பலர் படுகாயம். ரணில் மீதான வழக்கு அச்சப்படும் நிலையில் அரசாங்கம். சாரதி அனுமதி பத்திரம் பெற்றுக்கொள்ள புதிய நடைமுறை. நாட்டின் பல பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. ரணிலுக்கு உடனடியாக இருதய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், வைத்தியர் பரிந்துரை. இன்று ரணிலுக்கு ஏற்பட்ட நிலை நாளை அனுரவுக்கு ஏற்படலாம், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். தனக்கு எதிராக 14 வழக்குகள் உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
எங்கள் மீது தவறு இருப்பதாக ஆதாரங்கள் இருந்தால் வழக்கு தாக்கல் செய்யுங்கள், அதனை சந்திக்க தயாராக இருக்கின்றோம் என அனுர அரசாங்கத்திற்கு மஹிந்த சவால் விடுத்துள்ளார். நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே மஹிந்த இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து விளக்கமறியலில் வைத்ததன் மூலம் அவரை இன்று ஹீரோவாக மாற்றியுள்ளனர். நாட்டில் அனைவர் மத்தியிலும் பேசப்படும் ஒரு வீரனாக ரணில் மாறியுள்ளார். இதற்கான வாய்ப்பினை இந்த அரசாங்கம் செய்து கொடுத்துள்ளதாக மஹிந்த குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ரணில் பிணையில் விடுக்கப்பட்ட நிலையில் ராஜபக்ச குடும்பத்தினரை பற்றி பேச்சுக்கள் அதிகரித்துள்ளன. தனக்கு எதிராகவும் பல வழக்குகள் தொடுக்கப்பட்டிருந்தன. எனினும் அவற்றினால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என மஹிந்த தெரிவித்துள்ளார்.
ஒரு பெண் பலியிடப்பட்டிருக்கலாம் என்று புலனாய்வாளர்கள் நம்பும் புதையல் வேட்டை சம்பவம் தொடர்பாக மூத்த ராணுவ அதிகாரி ஒருவர் விசாரணையில் உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நடந்த ஒரு நிகழ்வில் ஜனாதிபதி இந்த விடயத்தை வெளிப்படுத்தினார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், இந்த வார தொடக்கத்தில் பெலியத்த பகுதியில் காவல்துறையினர் புதையல் வேட்டை குற்றச்சாட்டில் ஓய்வு பெற்ற மேயர் ஜெனரல் உட்பட 5 சந்தேக நபர்களை கைது செய்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கிராமவாசிகளின் ரகசிய தகவலின் பெயரில் ஆகஸ்ட் 23ஆம் தேதி டொலனஹென தோட்டத்திற்கு அருகிலுள்ள பெலியத்த திக்வேல வீதியில் 12 ஏக்கர் நிலத்தில் இந்த குழுவை கண்டுபிடித்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் காவலில் எடுக்கப்பட்டு விசாரணையில் உள்ளனர். எனினும் மனித பலி கொடுத்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் குறித்து அதிகாரிகள் இன்னும் உத்தியோகபூர்வ தகவல்களை வெளியிடவில்லை என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
குருநாகல் குளியாப்பிட்டியில் இன்று காலையில் சம்பவித்த கோர விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட மூவர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பல்லப்பேட்டி பகுதியில் பாடசாலை வேன் மற்றும் லொரி நேருக்கு நேர் மோதிக்கொண்டமையினால் விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உயிரிழந்தவர்களில் பாடசாலை வேன் ஓட்டுநர் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் 13 பாடசாலை மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது வழக்கு தொடரப்பட்ட நிலையில் தற்போதைய அரசாங்கமும் அச்சப்பட வேண்டும் என்று பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவஸ்ரீ தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். வேறு கட்சியைச் சேர்ந்த ஒருவர் ஆட்சிக்கு வந்தால் அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தொடர்பான விடயங்களை தேடுவார். அது ஒரு நல்ல விடயம்தான். அப்போதுதான் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சுதந்திரமாக செயற்பட முடியாது. இதேவேளை அனுரகுமார திசாநாயக்க உலங்கு வானூர்தியில் தனது தாயை காண சென்றதாக ஒரு செய்தியை பார்க்க முடிந்தது என தெரிவித்துள்ளார்.
சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கு தேவையான மருத்துவ சான்றிதழை ஆன்லைன் மூலம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு அறிவித்துள்ளது.
நுகேகொடையில் உள்ள தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தால் அச்சிடப்பட்ட நகல் வடிவில் மருத்துவ சான்றிதழை வழங்கும் செயற்பாட்டில் முறைகேடுகள் இடம்பெற்று வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஜெனித ருவான் கோடித்துவ தெரிவித்துள்ளார். சாரதி அனுமதி பத்திரம் காலாவதியாகும் போது அதை புதுப்பிக்க வெரகராவுக்கு செல்ல வேண்டும். இது மக்களுக்கு பெரும் சிரமமாக உள்ளது. கைரேகை தேவைப்படுவதால் மட்டுமே வெரகராவுக்கு செல்வது கட்டாயமாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது உள்ள நடைமுறையை ஒரு மாதத்திற்கு மாற்றி சாரதி அனுமதி பத்திரத்தை புதுப்பிக்க வெரகராவுக்கு செல்லாமல் எளிதாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்க உள்ளதாக அவர் கூறியிருக்கின்றார். ஆரம்பகட்ட பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அடுத்த மாதத்திற்கு வெரகராவிற்கு செல்லாமல் ஓட்டுநர் உரிமத்தை புதுப்பிப்பதற்கான முறை நடைமுறைப்படுத்தப்படும் என பிரதி அமைச்சர் ஜெனித ருவான் கொடித்துவ மேலும் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என அந்த அறிவிப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கம் காரணமாக ஏற்படும் ஆபத்துகளை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு உடனடியாக இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட வேண்டும் என்று கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷன் பெல்லன தெரிவித்துள்ளார்.
அறுவை சிகிச்சையை தேசிய வைத்தியசாலையில் செய்வதற்காக காத்திருப்பு பட்டியலில் இருக்க வேண்டும் என்று, அவ்வாறு முடியாவிடின் தனியார் வைத்தியசாலைக்கு சென்று அதை செய்யும் வாய்ப்பு ரணில் விக்ரமசிங்கவுக்கு உள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், அவரது இதயத்தில் சில சிக்கல்கள் உள்ளன, விரைவில் அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தினால் நல்லது. பிணை வழங்கப்பட்டதால் அறுவை சிகிச்சைக்காக அவர் விரும்பும் வைத்தியசாலைக்கு செல்லலாம். தேசிய வைத்தியசாலையில் காத்திருப்பு பட்டியலில் சில நேரங்களில் சுமார் 3 ஆண்டுகள் ஆகும். எனவே அவர் தனது சொந்த செலவில் விரும்பும் வைத்தியசாலையில் அதை விரைவாக செய்ய முடியும். தற்போது அவருக்கு ஹெரோனி தமனிகளில் அடைப்பு இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவருக்கு நீரிழப்பு உள்ளது. அந்த நிலையில் படிப்படியாக சரி செய்யப்பட்டு வருகின்றது. அந்த நேரத்தில் அவர் இருதயத்தில் பலவீனமாக இருப்பதை கண்டறிய முடிந்தது. அதை இயல்பு நிலைக்கு கொண்டுவர அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கும் என தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இன்று ஏற்பட்டுள்ள நிலை தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நாளை ஏற்படலாம் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு உண்மை அல்ல என நிரூபிக்கப்பட்டால் அரசு நிலைமை என்ன? இன்று ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஏற்பட்டுள்ள இந்த நிலை நாளை தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஏற்படலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போது எந்தவொரு தனிப்பட்ட விஜயம் செய்வதில்லையா? அவர் இன்று ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகுகின்றாரா? அதன் பின்னர் மேற்கொள்ளும் விஜயமே தனிப்பட்ட விஜயமாக கருதப்படும். எமக்கிடையே அரசியல் கருத்து வேறுபாடுகளுக்கு முரண்பாடுகளும் அவ்வாறே உள்ளன. அவற்றில் எவ்வித மாற்றமும் இல்லை. ஆனால் இன்று நாம் கூடியிருப்பது ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான போராட்டத்துக்காகும். குறிப்பாக இந்த பிரச்சினை ரணில் விக்ரமசிங்க என்ற தனிநபருக்கானதல்ல. இதனை அனைவரும் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பாரிய தவறிழைத்திருக்கின்றனர். அரசு அரசியல் பழிவாங்கலில் ஈடுபடுவதை மக்கள் புரிந்து கொண்டுள்ளனர். எனவேதான் மக்கள் இன்று நீதிமன்ற வளாகத்தில் கூடியிருக்கின்றனர். சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட பின்னர் அது தொடர்பில் சமூக வலைதளத்தில் நபரொருவர் ஸ்திரத்தன்மை கருத்தினை வெளியிடுவாரெனின் நாட்டில் சட்டத்தின் ஆட்சி எந்த நிலைமையில் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இவ்வாறான நிலைமை தொடரப்பட்டால் நாட்டின் அராஜக நிலை ஏற்படும் என தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மகிந்தவுக்கு எதிராக 14 வழக்குகள், பரபரப்பாகும் ராஜபக்ச குடும்பம். புதையல் தோண்டுவதற்காக பலி கொடுக்கப்பட்ட இளம்பெண் அனுர வெளியிட்ட அதிர்ச்சி செய்தி. அதிகாலையில் கோர விபத்து, மாணவர்கள் உட்பட 3 பேர் பலி, பலர் படுகாயம். ரணில் மீதான வழக்கு அச்சப்படும் நிலையில் அரசாங்கம். சாரதி அனுமதி பத்திரம் பெற்றுக்கொள்ள புதிய நடைமுறை. நாட்டின் பல பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. ரணிலுக்கு உடனடியாக இருதய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், வைத்தியர் பரிந்துரை. இன்று ரணிலுக்கு ஏற்பட்ட நிலை நாளை அனுரவுக்கு ஏற்படலாம், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற மத யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.